நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இமயம் முதல் ஈழம் வரை தமிழர்கள் வாழும் இடமெங்கும் ஆடி மாதம் வந்துட்டாலே திருவிழா கோலம்தான். ஆடி மாதம்ங்கிறது நம்முடைய பக்தியும் பாரம்பரியமும் பண்பாடும் தமிழ் பெண்களின் விரதமும் சேர்ந்த ஒரு உயிரோட்டமான காலம். தமிழ் மாதங்களில் மிகவும் புனிதமான மாதமாகவும் தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த மாதமாகவும் கருதப்படுவது ஆடி மாதம். பூமியில தெய்வ சக்தி அதிக அளவில் நிறைந்திருக்கக்கூடிய மாதமும் இந்த ஆடி மாதம் தான். இந்த மாதம் முழுக்க பெண்கள் சக்தியை வழிபட்டு விரதம் இருந்து உடல், மனம் மற்றும் வாழ்க்கைக்கு பல நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய பல விஷயங்களை செய்வாங்க. அம்மன் வழிபாட்டிற்கு உரிய மாதம்ங்கிறதால பெரும்பாலான அம்மன் கோவில்கள்ல ஆடி மாதத்துல திருவிழா எடுத்து சிறப்பா கொண்டாடுறது வழக்கம். ஆடியில் விரதம் இருந்தால் வாழ்க்கை செழிக்கும் என்பது மக்களோட நம்பிக்கையா இருக்கு. ஆடி வெள்ளிக்கிழமை மட்டும் சிறப்பு வாய்ந்தது இல்லைங்க. ஆடி மாதத்தின் ஒவ்வொரு நாளும் சக்தி வாய்ந்த நாட்கள் தான். அதிலும் ஆடியின் முதல் நாள் அதீத சிறப்பு வாய்ந்த ஒரு அற்புத நாள். ஆடி முதல் நாள் குலதெய்வத்தையும் அம்பிகையையும் எப்படி வீட்டிற்கு வரவழைப்பது, ஆடி மாதம் என்னென்ன பண்டிகைகள் விரத நாட்கள் வருது, ஆடியில் விரதமிருந்து அம்மனை வழிபட்டால் என்னென்ன நன்மைகள் உண்டாகும்னு ஒவ்வொரு தமிழர்களும் தமிழ் பெண்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஆடி மாதத்தின் பல சிறப்பு வாய்ந்த புராண கதைகளையும் தகவல்களையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஆடின்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை பதினேழாம் தேதி ஆடி மாதம் துவங்கி ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கு. இந்த மாதத்தில் சிறப்பானதாக இரண்டு கார்த்திகை நட்சத்திரம் வருது. ஒவ்வொரு மாதத்திலையும் ஏதாவது ஒரு திதி நட்சத்திரம் தான் சிறப்பா இருக்கும். ஆனால் திதி, கிழமை, நட்சத்திரம் என அனைத்தும் சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு மாதம் தான் ஆடி மாதம். ஆடி பிறப்பு, ஆடி கார்த்திகை, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி அமாவாசை, ஆடி பெருக்கு, ஆடி தபசு, ஆடி பூரம் என ஆடி மாதம் முழுவதுமே திருவிழா, விரதம்னு பக்தி நிரம்பி வழியக்கூடிய ஒரு மாதம். ஆடி மாதத்துல அம்மனுக்கு கூழ்வார்த்தல், நேர்த்திக்கடன் நிறைவேற்றுதல், பொங்கல் வைத்தல், மாவிளக்கு படைத்தல், பால்குடம் ஏந்தி வருதல், தீ மிதித்தல் ஆகிய வழிபாடுகளை செய்யக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் இருக்கு. ஆடி மாதத்துல ஆறு குளம் ஆகியவை பொங்கி வருங்கிறதால நீர் வளமும் நிலவளமும் செழிக்கவும் ஆறுகளுக்கு படையலிட்டு வழிபடும் வழக்கமும் நம்ம தமிழர்கள் கிட்ட இருக்கு. ஆடி மாதத்துல செய்யப்படக்கூடிய வழிபாடுகள் வாழ்க்கையை செழிக்க வைக்கும்ங்கிறதால இந்த மாதத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் செய்யறதை தவிர்த்து அம்மனின் அருளை பெறுவதற்காக வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மாதமா கருதப்படுது. ஆடி மாதம் அம்மனுக்கு மட்டும் இல்லைங்க, அனைத்து தெய்வங்களையும் வழிபட மிக மிக சிறப்பான ஒரு மாதம். இந்த மாதத்துல அம்மன், சிவன், விஷ்ணுன்னு எந்த தெய்வத்துக்கு நீங்க விரதம் இருந்து வழிபட்டாலும் பூஜை செஞ்சாலும் எந்த பொருளை நீங்க தானம் செஞ்சாலும் அது பல மடங்கு அதிகமான பலன்களை பெற்றுத்தரும். ஆடி தமிழ் மாதம் என்றாலே அம்மனின் அருளை பெற்றதற்கு ஏற்ற மாதம் தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். சூரிய பகவான் கடகராசியில் பயணிக்க துவங்கும் ஆடி மாதம் தட்சிணாயன காலத்தோட துவக்க மாதமா இருக்கு. பித்ருலோகத்திலிருந்து நம்முடைய முன்னோர்கள் நம்மளை பாக்குறதுக்காக பூமிக்கு வரக்கூடிய ஒரு காலம். ஆடி மாதம் பருவமழை துவங்கக்கூடிய ஒரு காலம்ங்கிறதால பலவிதமான நோய்கள் பரவக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கும். அதனால நோய்களிலிருந்தும் தீயவற்றிலிருந்தும் மக்களை காக்க வேண்டும் என பெண் சக்தியான அம்மனையும் கருப்பசாமி, மதுரை வீரன், ஐயனார் போன்ற கிராமத்து காவல் தெய்வங்களை வழிபட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தப்படக்கூடிய ஒரு காலமாயிருக்கு. பிரிங்கி முனிவர் தன்னை சிவனுக்கு நிகரா மதிக்க மாட்டாரு. சிவனும் தன்னோட பக்தனுக்கு தான் ஆதரவு கொடுக்கிறாருன்னு சிவன் மேல கோபப்பட்ட பார்வதி தேவி சிவனை பிரிஞ்சு பூலோகம் வந்து சிவனோட உடம்புல சரி பாதி இடம் வாங்கணும்னு கடுமையான தவம் இருந்திருக்காங்க. இந்த நேரத்துல ஆடிங்கிற தேவலோக பெண் சிவனோட தீவிர பக்தை. எந்த நேரமும் சிவனை பற்றி தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. சிவனோட ஒரு நிமிஷமாச்சும் ஒன்னா வாழ்ந்துடணும், இல்லைன்னா ஒரு நிமிஷமாச்சும் அவர் என்ன அன்போட பாக்கணும்னு ஆசைப்பட்டு வந்திருக்காங்க. பார்வதி தேவி இப்படி சிவனை பிரிஞ்சு பூலோகம் போயிட்டாங்களே, சிவனை இனி யார் பார்த்துப்பாங்கன்னு கவலைப்பட்ட ஆடி இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஒரு பாம்பு உருவம் எடுத்து தேவகணங்களோட காவலையும் மீறி கைலாயத்துக்குள்ள போயிருக்காங்க. பார்வதி தேவி போல உருவம் எடுத்து சிவனோட நெருங்கி இருக்க பார்த்திருக்கா ஆடி. சிவனும் பார்வதி தேவியை பார்த்த சந்தோஷத்துல நெருங்கி வந்திருக்காரு. ஆனா ஏதோ தப்பா தெரியுதேன்னு தன்னோட ஞான திருஷ்டியில பாக்குறாரு. அப்பதான் தெரியுது வந்திருக்கிறது என்னோட தேவி கிடையாது, தேவலோக பெண் ஆடின்னு. கண்டுபிடிச்ச சிவபெருமான் கோபத்தோட ருத்ர அவதாரம் எடுத்து தன்னோட சூலாயுதத்தால அந்த தேவலோகத்து பெண் ஆடிய வதம் செய்ய போயிருக்காரு. சூலாயுதத்துல இருந்த தீ ஆடி மேல பட்டதும் ஆடி புனிதம் அடைஞ்சிருக்கா. பிறகு தான் செஞ்சது தப்பு, என்ன மன்னிச்சிடுங்கன்னு சிவனோட கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்கா. சிவபெருமான் அனுமதி இல்லாம கைலாயம் வந்ததே தப்பு, அதுவும் என் மனைவி இல்லாத நேரத்துல அவள மாதிரியே உருவம் எடுத்து என் கூட நெருக்கமா இருக்க பாத்திருக்க. நீ பூலோகத்துல கசப்பு தன்மையுடைய வேப்ப மரமா பிறப்ப, எல்லாராலையும் வெறுத்து ஒதுக்கப்படுவேன்னு சாபம் கொடுத்திருக்காரு சிவபெருமான். அந்த தேவலோக பெண் தன்னோட தப்புக்கு மன்னிப்பு கேட்டு, ஒரு நிமிஷமாச்சும் உங்க பார்வை என் மேல விழணும்னு ஆசைப்பட்டு இப்படி ஒரு தப்ப பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்கன்னு கெஞ்சுறா. அவ மேல இறக்கப்பட்ட சிவபெருமான், நீ என் மனைவி போல உருவம் எடுத்து அவளுக்கு சமமா என் கூட அமர்ந்ததால உனக்கு சக்தியோட ஆசி முழுவதும் கிடைக்கும். உன் இலைகள் கசப்பா இருந்தாலும் பல பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய அரு மருந்தா நீ திகழ்வ. உன்னோட பேர்லயே ஒரு மாதம் உண்டாகும். அந்த மாதத்துல சக்தியோட ஆதிக்கம் அதிகரிச்சு காணப்படும். ஆடி மாசத்துல உன்னோட பங்கு பெருமளவு எல்லாருக்கும் தேவைப்படும். அம்மனுக்கு நிகரா உன்னையும் எல்லாரும் வழிபடுவாங்க. உன்னோட இலைகளை சாப்பிட்டா பல வியாதிகள் சரியாகும்னு நிறைய வரங்களை கொடுத்திருக்காரு சிவபெருமான். இதனாலதான் வேப்ப மரமும் ஆடி மாசமும் உருவானுச்சு. காளி, துர்க்கை, அங்காளம்மன், மாரியம்மன்னு எல்லா அம்மன் கோவில்லையும் வேப்பிலை முக்கிய பங்கு வகிக்கும். வேப்பிலை இல்லாம ஒரு பூஜையும் நிவர்த்தி அடையாது. ஆடி மாதத்தோட முதல் நாள ஆடி பிறப்புன்னு சொல்றோம். ஆடி மாதம் துவங்கியது முதல் முடியும் வரையிலான முப்பத்தி ரெண்டு நாட்களுமே சிறப்பு வாய்ந்ததுதான். இந்த மாதத்தில் எந்த நாளில் அம்மனை வழிபட்டாலும் அம்மனோட அருள் பரிபூரணமா நமக்கு கிடைக்கும். நினைச்ச காரியங்கள் எளிதில் கைகூடும். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் கைகூடும். திருமணமான பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் பலப்படும்.
ஆடி முதல் நாளில் நம்முடைய வீட்டிற்குள் குலதெய்வத்தையும் அம்மனையும் எந்த முறைப்படி அழைப்பது, எந்த முறைப்படி பூஜை செய்வதுன்னு சுலபமான வழிபாட்டு முறையை தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த மாதத்துல நம்ம நினைச்சது எல்லாமே நடக்கும். அதிகாலையில் பெண்கள் எழுந்து குளித்து விட்டு வீட்டை சுத்தப்படுத்தி வீட்டு வாசல்ல மஞ்சள் நீர் தெளித்து கோலம் போட்டுக்கோங்க. வீட்டை துடைத்து பூஜை அறையை சுத்தம் செய்து பூஜை அறையில் இருக்கக்கூடிய எல்லா சுவாமி படங்களையும் துடைத்து பூக்களால் அலங்காரம் செஞ்சு வச்சுக்கோங்க. ஆடி முதல் நாள் வேப்பிலையை கொண்டு வந்து உங்களோட வீட்டோட நிலைவாசல்ல கட்டி வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு ஒரு சிறிய பித்தளை சொம்பு நிறைய தண்ணீரை ஊத்தி வச்சு எச்சில் படாத தண்ணீரா இருக்கணும். அதுல ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், ஒரு சிட்டிகை குங்குமம், இரண்டு வேப்பிலை போட்டு இந்த தீர்த்தத்தில் உங்களுடைய குலதெய்வமும் அம்மனும் வந்து அமர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அம்மனை வீட்டிற்கு வரவேற்கும் விதமா சிவப்பு, மஞ்சள் அல்லது பச்சை நிறத்தில் வஸ்திரம், புது வஸ்திரம் வாங்கி ஒரு தட்டுல வச்சு மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, பழம், தாழி சரடு, வளையல் போன்ற மங்கள பொருட்களை வச்சு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைச்சு வழிபடுங்க. லலிதா சகஸ்ரநாமம், அம்மனுக்குரிய துதி மந்திரங்கள் ஏதாவது தெரிஞ்சா சொல்லி வழிபடுங்க. அதோட பூஜை அறையில சிறிது நேரம் அமர்ந்து உங்களுடைய குலதெய்வத்தின் நாமத்தை மனசுக்குள்ள உச்சரித்துவாங்க. அம்மனையும் குலதெய்வத்தையும் கலச சொம்புல ஆவாகனம் செஞ்சு இந்த தீர்த்தத்தை பூஜை அறையில வச்சு சக்கரை பொங்கலை நிவேதனமா படைச்சு தீப ஆராதனை காட்டி மனதார ஆடி மாதம் முதல் நாள் பூஜையை நிறைவு செஞ்சுக்கோங்க. இதனால பல நன்மைகள் கிடைக்குங்கிறதால தான் கோடி நன்மை தரக்கூடிய ஆடி மாதம்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வச்சிருந்திருக்காங்க. ஆடி மாதம் தேவர்களுக்கு இரவு நேரம்னு புராணங்கள்ல கூறப்படுது. அதனால ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று மாலை நேரத்தில் அம்பாளை வழிபாடு செய்து வந்தால் ஏராளமான பலன்கள் கிடைக்குமா. ஆடி வெள்ளிக்கிழமையில பெண்கள் பல பேரும் குத்து விளக்கு பூஜை நடத்துவாங்க. விளக்கு பூஜையோட முடிவில் சுமங்கலிகளுக்கு ரவிக்கு துணி, தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, மஞ்சள் குங்குமம் கொடுப்பாங்க. இப்படி செய்யறதால நம்ம வீட்டுல இன்பம் குடிக்கொள்ளும். இந்த ஆடி முதல் நாளில் தான் விவசாயிகளும் விதை விதைப்பாங்க. ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழி கூட இருக்கு. இந்த மாதம் விவசாயிகளுக்கு உகந்த மாதம் தான் சொல்லலாம். ஆடியையும் விவசாயிகளையும் பிரிக்கவே முடியாது. ஆடியில காத்தடிச்சா ஐப்பசியில மழையடிக்குங்கிறது நிதர்சனமான உண்மைதான். அதனாலதான் ஆடி மாதத்தில் விவசாயிகள் விதை விதைக்கிறாங்க. திருமணமான ஜோடிகளின் முதல் ஆடி மாதமா இருந்தா பெண்ணை அவங்க பெற்றோர் வீட்டுக்கு ஆடி ஒன்னாம் தேதி அன்னைக்கு கொண்டு வந்து விட்டுருவாங்க. அந்த நேரத்தில் புதிய ஜோடிகளுக்கு ஆடி ஒன்றாம் தேதி விருந்து வைக்கக்கூடிய ஒரு பழக்கமும் நம்முடைய தமிழர்கள் கிட்ட இருக்கு. இந்த உணவு தான் சமைக்கணும், விருந்து வைக்க வேணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயமே கிடையாது. வசதிக்கு ஏற்றவாறு இயன்ற உணவுகளை சமைத்து அதை ஒன்று அல்லது இரண்டு பேருக்காச்சும் கொடுக்கிறது சிறந்த பலன்களை தரும். பலரும் ஆடி முதல் தேதியில் விருந்து சமைத்தாலும் இனிப்பு பலகாரத்துடன் கூடிய நிறைய கூழ் காய்ச்சி அம்மனுக்கு நைவேத்தியம் செய்து அதை நிறைய பேருக்கு விநியோகிப்பாங்க. தினமும் அம்மனையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் நினைச்சு வீட்டுல விளக்கேத்த முடியலைன்னா கூட ஆடி மாதத்துல வரக்கூடிய வெள்ளி செவ்வாய்க்கிழமைகள்ல அதிகாலையில இந்த விளக்கை ஏத்திவாங்க. நிலைவாசல்ல ஏற்றக்கூடிய தீபம், வைக்கக்கூடிய வேப்பிள்ளை, எலுமிச்சை மனம் வீட்டில் பரவ உங்கள் வீடு தேடி வரும் அம்மனும் உங்களின் குலதெய்வமும் ஆடி மாதம் முழுவதும் உங்கள் வீட்டிலேயே இருந்து உங்க குடும்பத்துக்கு அருளாசி வழங்குவாங்க. முடிஞ்சவங்க பக்கத்துல உள்ள அம்மன் கோவிலுக்கு போய் கூழ் பொங்கல் வைப்பதற்கு தேவையான கேழ்வரகு, அரிசி, வெல்லம், பருப்பு, நெய் போன்ற பொருட்களை வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா வீட்டிலேயே கூழ் காய்ச்சி அம்மனுக்கு படைச்சிட்டு அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கு கொடுத்துடுவாங்க.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆடி மாத விசேஷ நாட்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். ஆடி அமாவாசை ஜூலை இருபத்தி நான்காம் தேதி ஆடி எட்டாம் தேதி வியாழக்கிழமை அன்று வருது. ஆடி பூரமும் நாக சதுர்த்தியும் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ஆடி பன்னிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை வருது. கருட பஞ்சமியும் நாக பஞ்சமியும் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆடி பதிமூன்று அன்று செவ்வாய்க்கிழமை வருது. ஆடிப்பெருக்கு ஆகஸ்ட் மூன்று அன்று ஆடி பதினெட்டாம் தேதி ஞாயிறு அன்று வருது. ஆடி தபசு ஆகஸ்ட் ஏழாம் தேதி ஆடி இருபத்தி இரண்டு அன்று வியாழக்கிழமை வருது. வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஆடி இருபத்தி மூன்று அன்று வெள்ளிக்கிழமை வருது. ஆவணி அவிட்டம் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி ஆடி இருபத்தி நான்கு அன்று சனிக்கிழமை வருது. காயத்ரி ஜபம் ஆகஸ்ட் பத்தாம் தேதி ஆடி இருபத்தி ஐந்து அன்று ஞாயிற்றுக்கிழமை வருது. மகா சங்கடகர சதுர்த்தி ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி ஆடி இருபத்தி ஏழு அன்று செவ்வாய்க்கிழமை வருது. கோகுலாஷ்டமி ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஆடி முப்பத்தி ஒன்று அன்று வருது. அடுத்ததா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆடி மாத விரத நாட்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். ஆடி அமாவாசை ஜூலை இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை ஆடி எட்டாம் தேதி வருது. ஆடி பௌர்ணமி ஆகஸ்ட் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை ஆடி இருபத்தி மூன்று அன்று வருது. கிருத்திகை ஜூலை இருபது மற்றும் ஆகஸ்ட் பதினாறு அன்று ஆடி நான்கு மற்றும் ஆடி முப்பத்தி ஒன்றாம் தேதி ஞாயிறு சனிக்கிழமைகள்ல வருது. திருவோண நட்சத்திரம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை ஆடி இருபத்தி மூன்று அன்று வருது. ஆடி ஏகாதசி ஜூலை இருபத்தி ஒன்னாம் தேதி மற்றும் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் ஆடி ஐந்து ஆடி இருபதாம் தேதி வருது. ஷஷ்டி ஜூலை முப்பதாம் தேதி மற்றும் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி புதன் மற்றும் வியாழக்கிழமைகள்ல ஆடி பதினான்கு மற்றும் ஆடி இருபத்தி ஒன்பது வருது. சங்கடகர சதுர்த்தி ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆடி இருபத்தி ஏழு அன்று வருது. சிவராத்திரி ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை ஆடி ஏழு அன்று வருது. பிரதோஷம் ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி மற்றும் ஆகஸ்ட் எட்டாம் தேதி செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் ஆடி ஆறு மற்றும் ஆடி இருபத்தி ஒன்றாம் தேதி வருது. சதுர்த்தி ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை ஆடி பன்னிரண்டு அன்று வருது. இந்த வீடியோல ஆடி மாதம் பற்றிய பல ஆச்சரியமூட்டும் தகவல்களையும் புராண கதைகளையும் ஆடி மாதத்தில் என்னென்ன சிறப்புகள் வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பற்றி உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நீங்க நினைச்சா உங்க நண்பர்கள் கூடவும் ஆடி மாதத்தில் விரதம் இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரிந்த தமிழ் பெண்களுடனும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. இதே போன்று மேலும் பல சுவாரஸ்யமான ஆச்சரியமூட்டும் ஆன்மீக தகவல்களையும் புராண கதைகளையும் வரலாறுகளையும் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு
ஆடி மாதம் அப்படின்னாலே அம்பிகைக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லுவோம். பொதுவா இந்த மாதத்துல சிவபெருமானை விட விஷ்ணு பகவானை விட ஆதிசக்திக்கு சக்திகள் ரொம்பவே அதிகமா இருக்கும். இந்த மாதம் சக்தியை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம நினைச்சது எல்லாமே கிடைக்கும், நம்ம வேண்டியது எல்லாமே நடக்கும், நமக்கு தேவையானது எல்லாமே நம்ம தேடி வந்து சேரும். அப்பேற்பட்ட இந்த மாதத்தின் முதல் நாளான நாளைக்கு ஜூலை பதினேழாம் தேதி ஆடி ஒன்று தொடங்கக்கூடிய நாள்ல அம்பாளை நம்மளுடைய வீட்டிற்கு அழைத்து எப்படி அம்பாளை நம்ம இங்க தங்க வைக்கிறது, எப்படி அம்பாளுக்கு பூஜைகள் செய்யறது அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஆடி மாதத்தினுடைய முதல் நாள் ஏன் இவ்வளவு விசேஷமா கொண்டாடப்படுது அப்படின்னா அதற்கு ஒரு முக்கியமான காரணம், இந்த நாள்ல தான் தட்சிணாயன புண்ணிய காலம் தொடங்கப்படுது. தமிழ் மாதத்தினுடைய பன்னிரெண்டு மாதங்களையும் உத்திராயண காலங்கள், தட்சிணாயன காலங்கள் அப்படின்னு ரெண்டா பிரிச்சிருக்காங்க. உத்தராயண காலங்கள் அப்படிங்கிறது தேவர்களுடைய பகல் நேரம், தட்சிணாயன காலங்கள் அப்படிங்கிறது தேவர்களுடைய இரவு நேரம், அதாவது தேவர்கள் கொஞ்சம் ஓய்வெடுக்கக்கூடிய நேரம். இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் ஆடி மாதத்தில் தொடங்கி மார்கழி மாதம் வரைக்கும் நீடிக்கும். அடுத்து தை மாதத்திலிருந்து ஆனி மாதம் வரைக்கும் உத்தராயண புண்ணிய காலம் இருக்கும். உத்தராயணத்தை பொதுவா மோட்ச காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மகாபாரதத்துல பீஷ்மர் அம்பு படுக்கையில இருக்கிறப்போ உத்தராயண காலத்திற்காகவே காத்திருந்து தன்னுடைய மூச்சை தக்க வைத்துக் கொண்டிருந்தார். உத்தராயண புண்ணிய காலம் வந்து அந்த நேரத்துல உயிர் விட்டா மோட்சம் பெற்று வைகுந்தத்தை அடையலாம் அப்படிங்கிறதுக்காக உத்தராயணம் வரைக்கும் காத்திருந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உத்தராயணம்ங்கிறது மோட்சம் கொடுக்கக்கூடிய காலம். அதே அளவுக்கு தட்சிணாயனம் அப்படிங்கிறது புண்ணியங்களை கொடுக்கக்கூடிய காலம். நீங்கள் செய்யக்கூடிய